கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு எசேக்கியேல் ரெண்டாவது அதிகாரத்தை பார்க்கலாம். நம்ம எசேக்கியேல் முதலாவது அதிகாரத்தில் வந்து தேவனுடைய மகிமையை காண்கிறான். ஒரு அமேசிங் விஷன், அவனுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷன். ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் வந்து தேவனானவர் அவனோடு பேசுகிறார். அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். இப்படி அவர் என்னுடனே பேசும் பொழுது அவர் ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை நான் கேட்டேன். ஸோ இந்த வசனங்களில் நம்ம பார்க்குறதுன்றது வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி அவர் சொன்னார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த காலூன்றி நிற்கிறதுன்றது வந்து ஒரு தீர்க்கதரிசி மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கக்கூடிய ஒரு பாஸ்டரை பற்றி சொல்லலை. அவன் காலூன்றி நிற்பது என்பது தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்காக தேவனானவர் அந்தபடி நிற்க சொல்கிறார். ஸோ அப்போ எசேக்கியேல்கிட்ட வந்து நிற்க சொன்னது அப்படின்றது வந்து அவன் தேவனுடைய வார்த்தையை முழு கவனத்தோடு கேட்க வேண்டும் என்பதற்காக. ஸோ இது ஒவ்வொரு விசுவாசிக்கும் தகக்கூடிய ஒரு விதம். அதை இங்கிலீஷில் வந்து பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய ஒரு விதம், அதிலே செலுத்தக்கூடிய என்னுடைய முழு கவனம். அப்புறம் இந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா கலகக்காரர்கள், விரோதமாக எழும்புகிறவர்கள் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 முறை வருகிறது அந்த வார்த்தை. ஸோ அவர்களுக்கு மத்தியிலே 5வது வசனம் படிக்கிறேன். கலக வீட்டாராகிய அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி தங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி உண்டென்கிறதை அவர்கள் அறிய வேண்டும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ அப்போ ஒரு பக்கம் நான் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய ஒரு விதம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, கலகக்காரனாக இருந்தாலும் சரி, எனக்கு தேவனுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத வந்து இந்த அதிகாரத்தில் பார்க்குறோம். கர்த்தருடைய குணாதிசயத்தை பார்க்குறோம் நம்ம. அந்த மோசமான நிலைமையிலும் இஸ்ரவேலர்களுக்கு தேவனுடைய வார்த்தை கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தீர்க்கதரிசியை ஆயத்தப்படுத்தக்கூடிய ஒரு கர்த்தரை பார்க்குறோம் நம்ம. ஸோ அது இந்த அதிகாரத்தில் நான் படிக்கும்போது மேலோங்கி நின்ற 2 வசனங்கள். ஸோ இந்த வசனங்களை நீங்கள் தியானித்து பார்த்தா நலமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். Thank you so much.